இங்கு அத்திரி மகர்ஷி அனுஷாதேவி ஆசிரமம் அமைத்து வாழ்ந்ததால் ஊருக்கு ஆசிரமம் என பெயர் வந்தது. ஐயப்பனுடைய பல அவதாரங்களில் ஒன்று ஐயனார். அதுபோல் சாஸ்தாவும் ஐயப்பனின் திரு அவதாரங்களில் ஒன்று. திருக்கோயில் ஸ்ரீ அஞ்சனமல்லிகண்ண sasta திருக்கோயிலில் கண் பார்வை தெரியாதவர்களுக்கு கண் பலன் அளிப்பதை கண்கூடாக காணலாம். குலதெய்வம் தெரியாதவர்களும் இத்திருக்கோயிலில் வந்து சாஸ்தாவை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம்.
சக்தி வந்து அவர் கண் கொடுத்த தெய்வம். அதில் கண் பார்வைக்கு கண்டிப்பாக கண் பார்வை கொடுப்பார். கல்யாணம் கல்யாத ஆட்கள் வந்து ஒரு ஒன்பது கிழமை வந்து நீராஞ்சனை கொளுத்தியாச்சுன்னா திருப்பி பொண்ணு மாப்பிள்ளையோடி வருவான். அந்த மாதிரி பவர்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இந்த ஸ்ரீ அஞ்சனமல்லிகை கண்ணன் sasta திருக்கோயிலானது மிகவும் பழமையானது, ரெண்டாயிரம் வருவதற்கு முற்பட்டது என்று கூறப்படுகிறது. சுசீந்திரம் தானுமாலையன் திருக்கோயிலின் தொடர்புடைய கோயில். அத்ரி மகிழ்ச்சியும் அனுஷாதேவியும் வாழ்ந்து இங்கு ஹோமம் செய்த திருக்குளம்தான் நாம் இப்பொழுது இருக்கும் திருக்குளம். இந்த திருக்குளத்தில்தான் அத்திரி மகர்ஷி தினமும் யாகம் செய்ததால் கூறப்படுகிறது. இப்பொழுது அந்த குளமானது யாக குண்ட தீர்த்தமாக திகழ்கிறது. இங்கு அத்திரி மகர்ஷி அனுஷாதேவி ஆசிரமம் அமைத்து வாழ்ந்ததால் ஊருக்கு ஆசிரமம் என பெயர் வந்தது. இங்குள்ள சுவாமி விக்கிரகம் மிகவும் தொன்மையானது. முதலில் இந்த விக்கிரகம் எந்த சுவாமி விக்கிரகம் என்று யாருக்குமே தெரியாது. ஒரு அந்தணர் ஒருவர் கண் தெரியாதவர் இங்கு திருக்குளத்தில் குளித்து சுவாமியை தினமும் தரிசித்து வந்துள்ளார். அப்பொழுது ஒரு நாள் அவர் கண்களில் யாரோ மை தீட்டுவது போல் தெரிந்துள்ளது. மை அஞ்சனம் அஞ்சனம் எழுதியதை கண்டேன் sasta என்று அந்தணர் கூறியதால் அன்று முதல் இந்த சுவாமியானது அஞ்சனம் எழுதிய கண்ணன் sasta என்று அழைக்கப்பட்டார். பிறகு வந்த மக்களால் இக்கோயிலானது திருப்பணி செய்யப்பட்டு விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. முதலில் திருக்கோயிலில் sasta சுவாமி மட்டுமே இருந்தார். அத்ரி மகர்ஷியும் அனுஷாதேவியும் இங்கு ஆசிரமம் அமைத்திருந்த நேரத்தில் ஒரு நாள் அத்ரி மகர்ஷியானவர் தன் நித்திய கடமையை செய்வதற்காக வெளியில் சென்றிருந்தார். அப்பொழுது அனுஷாதேவியின் கற்பை சோதிக்க மும்மூர்த்திகளும் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் துறவிகளாக வந்து பிச்சை கேட்கின்றனர். அப்பொழுது அனுஷாதேவி பிச்சையிட செல்லும் பொழுது மூணு பேரும் இவ்வாறு பிச்சையிட்டால் நாங்கள் உணவு அருந்த மாட்டோம், இவ் உலகில் சிறப்பாக மழை பெய்ய வேண்டி நாங்கள் பல ஆண்டுகள் தவம் செய்தாலால் நிர்வாணமாக ஏற்போம் என்று கூறினார். இதை அனுஷாதேவியால் என்ன செய்ய என்று யோசிக்கும் பொழுது தன் கணவரின் பாத தீர்த்தத்தை அந்த மும்மூர்த்திகள் மீது தெளித்து குழந்தைகளாக மாற்றினார். அந்த குழந்தைகளை தொட்டிலிட்டு தாளாட்டி சிறப்பூட்டி அந்த இடம்தான் இந்த ஆசிரமமாக கருதப்படுகிறது. இங்குள்ள sasta விக்கிரமானது மற்ற sasta விக்கிரம் போல் இல்லாமல் கொஞ்சம் உயரமான விக்கிரமாக இருக்கும். தலையில் ஜடாமுடியுடன் தோள்பட்டை கீழ் வரை அவருடைய முடி திகழும். கையில் பதக்கம் தரித்திருப்பார். ஒரு காலை மண்டியிட்டும் ஒரு காலை குத்திட்டும் இருப்பார். ஒரு கையில் கதாயுதம் தாங்கி காட்சியளிப்பார். இந்த sasta விக்கிரகம் போல் வேறு எங்கும் காண இயலாது. இதுபோக இங்கு விநாயகர், மகா லிங்கேஸ்வராய சிவன், பாலசுப்பிரமணியன், சந்தான கோபாலகிருஷ்ணன், பூதத்தான், வாகனமாகிய யானை குதிரையும் இங்கு மாடந்தம்பிரான் மற்றும் காவல் தெய்வமாகிய வன்னியனும் ஈனனும் காணப்படுகிறார்கள். ஐயப்பனுடைய பல அவதாரங்களில் ஒன்று ஐயனார். அதுபோல் சாஸ்தாவும் ஐயப்பனின் திரு அவதாரங்களில் ஒன்று. கிழக்கு சைடுகளில் ஐயனாராக எவ்வாறு வணங்குகிறோமோ அதுபோல் தென் பகுதிகளில் அவரை நம்ம சாஸ்தாவாக வணங்குகிறோம். இத்திருக்கோயில் ஸ்ரீ அஞ்சனமல்லிகண்ண sasta திருக்கோயிலின் கண் பார்வை தெரியாதவர்களுக்கு கண் பலன் அளிப்பதை கண்கூடாக காணலாம். இங்கு வந்து வேண்டி செல்பவர்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். அதுபோல் குலதெய்வம் தெரியாதவர்களும் இத்திருக்கோயிலில் வந்து சாஸ்தாவை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இங்கு எல்லா மாதமும் ஏதாவது விசேஷம் நடந்து கொண்டிருக்கும். சித்திரை மாதம் சித்திரை விஷு இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். வைகாசி விசாகமும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். அதேபோல் ஆனி உத்தரம் அன்றும் இங்கு சுவாமிக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தியும் கிருஷ்ண ஜெயந்தியும் சிறப்பாக கொண்டாடப்படும். புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமைகளும் இங்கு sasta வழிபாடு சிறப்பாக நடைபெறும். மற்ற திருக்கோயிலில் விஷ்ணுவுக்கு வழிபாடு நடத்துவது போல் இத்திருக்கோயிலின் புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமையும் சாஸ்தாவிற்கு வழிபாடு நடைபெறும். ஐப்பசி மாதம் ஆறு நாள் கந்தசஷ்டி விழா என்று பக்தர்கள் விரதம் என்று இங்கு பாலசுப்பிரமணியனுக்கு அபிஷேகம் செய்வதை காணலாம். கார்த்திகை ஒன்றிலிருந்து மார்கழி நாற்பத்தொன்று வரை மண்டல பூஜை தினமும் சாயங்காலம் நடைபெறும். தை மாதம் பொங்கலும் மாசி மாதம் இங்கு காவடி திருச்செந்தூருக்கு காவடி கட்டு இங்கேருந்து காவடியை எடுத்து செல்லப்படும். பங்குனி மாதம் பங்குனி உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்துக்கு இங்கு திருவிழாவாக வினைப்படும். அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு சுவாமி எழுந்திருப்பு உண்டு. எல்லா தெருவிலும் சென்று திக்பலி கொடுப்பதாக ஐதீகம். சித்தூரில் எவ்வாறு பங்குனி உத்திரம் இரவு வன்னி குத்து இருக்கிறதோ அதுபோல் இங்கு இரவு சுவாமி எல்லா வீதிகளுக்கும் சென்று திசை பலி கொடுப்பார்கள்.
ஸ்ரீ அஞ்சன sasta திருக்கோயில் வந்து இங்கே ஒரு முக்கியமாக எல்லாரும் குலதெய்வமாக இவரை கும்பிடுகிறார்கள். வெளியூர் குலதெய்வம் தெரியாத ஆட்கள், வெளியூர் ஆட்கள் ஒருவாறு பேர் வருகிறார்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் திரும்பி என்னன்னா, இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி மூணு கும்பாபிஷேகத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் கும்பாபிஷேகம். அது அத்திரி மகரிஷியும் அனுஷாதிக வாகனம் எடுக்க இந்த திருக்கோயிலில் முக்கியத்துவம் வாய்ந்தது.
அவர் சக்தி வந்து அவர் கண் கொடுத்த தெய்வம். அதில் கண் பார்வைக்கு கண்டிப்பாக கண் பார்வை கொடுப்பார். அதே போல் கல்யாணம் கழியாத ஆட்கள் வந்து ஒரு ஒன்பது கிழமை வந்து நீராஞ்சனை கொளுத்தியாச்சுன்னா திருப்பி பொண்ணு மாப்பிள்ளையோடி வருவான். அந்த மாதிரி பவர். அது மாதிரி குழந்தை பாக்கியம். ஆனால் முக்கியம் இல்லை, கண் முக்கியம். பங்குனி உத்திரம் காலம்புற சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அப்புறம் மதியம் அன்னதானம் நடக்கும். அப்புறம் ராவு சாயங்காலம் விளக்கு பூஜை நடக்கும். ராவு பன்னெண்டு மணிக்கு sasta வாகனம் எடுப்போம். வாகனத்துக்கு ஊர் சுற்றி வந்த போகிறவே காவல் தெய்வத்துக்கு வச்சிருக்கக்கூடிய அசைவை படப்பு எல்லாத்துக்கும் விளம்புது. இது முதல் நாள். ரெண்டாம் நாள் காலம்பர அபிஷேகம். மதியம் வந்து நைவேத்தியம் காரியங்கள் இது. சாயங்காலம் வாகனம் எடுத்து ஊர் ஊர் சுற்றி வரும்.
ஊர் ஊருக்கும் ஒரு ஐயனார் கோயில் இருக்கும். அதுவுமே ஐயனாருங்கிறது ஐயன், ஐயர், ஐயா, ஐயப்பன் இதெல்லாம் ஒரே நிலை பெற்றவர்கள், மக்களை காக்கக்கூடிய கடவுள்கள். இதில் கிராமத்தை காக்கும் கடவுள்கள் இருக்கிறாங்க, நாட்டை காக்கும் ஐயப்பன்கள் இருக்காங்க, இந்த உலகத்தையே காக்கும் ஐயப்பன்கள் இருக்கிறாங்க, அண்ட பேரண்டங்களை காக்கும் ஐயப்பன் இருக்கிறாங்க, வானத்தை விட்டு வந்த ஐயப்பன் இருக்காங்க, அதற்கு மேலே விசும்பு எல்லாத்தையும் விட்டு வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக ஐயப்பன்கள் இருக்காங்க. இப்படி பல ஐயப்பன்கள் இருக்கின்றார்கள்.